Siragadikka Aasai serial ல நீத்துவோட ட்ரெஸ்ஸு மனோஜோட பெட்டியில் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம ஸ்ருதி சாக்கா ஆவாங்க அப்படின்னு சொல்லி நீத்து ஏதோ ஒரு பிளானை போட்டிருக்க மாட்டுக்கு. ஆனால் நீத்துவோட பிளான் தான் இது அப்படின்னு ஸ்ருதி பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறாங்க. வேணும்னே நீத்துவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களோட ட்ரெஸ்ஸு மாறி இங்கே வந்துருச்சு, அதே மாதிரி ரவியோட ட்ரெஸ்ஸு அங்கே இருந்ததுன்னா சொல்லுங்கள், வந்து வாங்கிக்கிறேன், இல்லைன்னா உங்கள் ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு ரொம்ப சாஃப்டாக சொல்கிற மாதிரி இந்த ஸ்ருதி ஃபோனை பண்ணி சொல்லிடுச்சு. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீத்து ஸ்ருதியை வெறுப்பேற்றி அவங்களுக்குள்ள சண்டையை உருவாக்கணும் அப்படின்னு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அது எதுவுமே நம்ம ஸ்ருதி கிட்ட எடுபடவே இல்லை. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோகிணி ஓடி போய் மனோஜை ஹக் பண்ணிக்கிட்டு, நீங்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸோட கிறிஸுக்கிட்ட கிறிஸு ஸ்கூலுக்கு போயிட்டு கிறிஸை அழைச்சிக்கிட்டு வந்தது, அதுக்கப்புறம் கிறிஸு சர்டிஃபிகேட் வாங்கினதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு கட்டி பிடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கு. நீ எதுக்காக சந்தோஷப்படுற ரோகிணி அப்படின்னு கேட்கும் போது, ஏன்னா நான் தானே அம்மா அப்படின்னு சொன்ன உடனே, என்னது நீ அம்மாவா அப்படின்னு மனோஜ் சொல்ல, அச்சோ ஒரு நிமிஷத்துல உணர்ச்சி வசப்பட்டுட்டோமே அப்படின்னு ரோகிணி டக்குன்னு பிளானை போட்டு டக்குன்னு தான் உடம்புல ஆவி பூந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா நீ தான் கல்யாணி ஆச்சே, என்னை எதுக்கு வந்து கட்டி பிடிச்ச அப்படின்னு கேட்க, ஒரு சந்தோஷத்துல கட்டி பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏதேதோ சமாளிச்சுட்டு கடைசியா இதுக்கப்புறம் கிறிஸு உன்னை அப்பான்னு கூப்பிட சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுது. அதுக்கப்புறம் மனோஜ் என்ன பேய் மிரட்டுனா ஓகே சொல்லாம இருப்பாப்லையா, ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. மறுநாள் எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப வெளியில வர்ற கிறிஸு வந்து நேரா போயிட்டு மனோஜை அப்பான்னு சொல்லி கூப்பிட்டுறாப்புல. எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம விஜயா சும்மா இருப்பாங்களா, பேய் ஆட்டம் ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, யாரா உன்னை இப்படி கூப்பிட சொன்னது அப்படின்னு அண்ணாமலை கூப்பிட்டு கேட்க, நேரா ரோகிணியோட கையை ரோகிணியை பார்த்து கையை நீட்டுறாப்புல நம்ம கிறிஸு. உடனே ரோகிணி ஏந்திரிச்சு வந்து நான்லாம் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சாதிக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி தான் சொன்னாங்க, மீனாவுக்கும் நல்லாவே தெரியும். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ரோகிணி உடம்புல பூந்துருக்கிற ஆவி தான் வந்து கிறிஸை சொல்ல சொல்லியிருக்கோம் அப்படின்னு மனோஜ் நினச்சிக்கிட்டு, ஏம்மா அது ரோகிணிலாம் சொல்ல சொல்லம்மா, அது சொல்ல சொன்னதே வேற, பரவாயில்லம்மா அவன் கூட்டிட்டு போகிறான், இப்போ என்ன என்னை அப்பான்னு தானே கூப்பிட்றான், இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக கடந்து போய்கிட்டு இருக்கிறாப்புல. விஜயாவுக்கும் ஒன்றுமே புரியல. அதை விட மற்றவங்க எல்லாருமே குழம்பி போய் கிடக்குறாங்க. இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கு, கிறிஸோட பாட்டியை வர சொல்லுங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் தான் நம்ம மீனாவுக்கே உண்மை புரியுது. ஸோ ரோகிணி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரோகிணியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் ரோகிணியை வர வச்சு, இப்போதான் புரியுது, நீ கிறிஸோட அம்மா உடம்புக்குள்ள ஆவியாக வந்த மாதிரி மனோஜை மிரட்டிக்கிட்டு இருக்க, இன்னும் எவ்வளோ பொய்யை தான் சொல்ல போற அப்படின்னு திட்டு திட்டுன்னு திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.